சற்று முன் வெளியான ஒரு அதிர்ச்சி தகவல், இந்த ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசு கிடையாது. வாங்க வீடியோட முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதிய நபராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ கைஸ் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சலுகையாக இருக்கட்டும், எந்த ஒரு நிவாரணமாக இருக்கட்டும், எந்த ஒரு இலவச பொருளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் வழங்கப்படும். சரிங்களா? எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், எந்த ஒரு நிவாரணமோ, ஒரு இலவச பொருட்கள், பொங்கல் பரிசு, தீபாவளி பரிசு, எந்த பரிசாக இருந்தாலும் சரி, இந்த ration card அடிப்படையில் தான் வழங்கப்படும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ration card ஃபோட்டோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் குறியீடு ஒன்று இருக்கும். சரிங்களா? அது டைப் ஆஃப் குறியீடு இருக்கும். அது அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பொங்கல் பரிசு, தீபாவளி பரிசு, சரிங்களா, கொரோனா நிவாரண நிதி, எந்த ஒரு சலுகையாக இருந்தாலும் நம்ம அந்த ration card அடிப்படையில் தான் வழங்கப்படும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசு என்பது கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி சற்று முன் இந்த தகவல் வந்து நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. அதாவது எந்த ரேஷன் அட்டை அப்படின்றத நம்ம முழுசாக அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 5 வகையாக ரேஷன் கார்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 5 வகையாக ரேஷன் கார்டுகள் பிரிக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது PHH, சரிங்களா? PHHனா ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, சரிங்களா? ஹவுஸ் ஹோல்டு அதாவது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா PHH aay, சரிங்களா? PHH aay அப்படி என்றால் அதாவது அந்தியோதனை அன்ன யோஜனை, இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா NPHH, சரிங்களா? இது வந்து நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, அதாவது வறுமை கோட்டிற்கு அற்றவர்கள்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா NPHH S, அதாவது நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு சுகர், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா NPHH NC, அதாவது நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, அதாவது பிரபலங்கள், ஸ்டார் சிட்டிகள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ரேஷன் அட்டையை வச்சிருப்பாங்க. சரிங்களா? இந்த எந்த ரேஷன் அட்டைக்கு இதில் வழங்கப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 5 வகையான ration card இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 வகையான ரேஷன் கார்டுகளுக்கு மட்டுமே வழங்கப்படும். அதாவது PHH, NPHH, aay இந்த 3 ரேஷன் அட்டைக்கு மட்டுமே வழங்கப்படும். மீதி இருக்கின்ற இந்த சுகர் மற்றும் இந்த VIP card சொல்லுவாங்க இல்லையா, அதாவது NPHH NCயும் NPHH எஸ்ஸும், அதாவது சுகர் மட்டும்தான் உங்களுக்கு வழங்கப்படும், அரிசி வேறு எந்த ஒரு பொருளும் அவங்களுக்கு வழங்கப்படாது. அது சரிங்களா? அதே போல் NPHH எஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஸ்டேட்டஸ் அதிகமாக இருக்கும். அதாவது பிரபலங்கள், ஸ்டார் சிட்டி, அரசியல்வாதிகள் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த NPHH NC என்ற ரேஷன் அட்டையை வந்து அவங்க வச்சுருப்பாங்க. ஜஸ்ட் ஒரு ஐடென்டி ப்ரூஃபுக்காக தான் வச்சுருப்பாங்க. சரிங்களா? அதாவது இந்த 2 ரேஷன் அட்டைக்கு மட்டுமே வழங்கப்படாது. அது NPHH sugar அட்டைக்கும் NPHH VIP அட்டைக்கும், இந்த 2 அட்டையை தவிர்த்து பாக்கி உள்ள 3 அட்டை இருக்குது பற்றி அரிசி அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும். சரிங்களா? பாக்கி இந்த 2 அட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படாது. NPHH எஸ்ஸும் NPHH NCயும் வந்து 2 ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படாது. சரிங்களா? ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.